Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியோர்களுக்கான ஆயுர்வேத சிகிச்சை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வியாதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இரத்த கொதிப்பு, உயர் இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் ஆர் கலோக்கியலாக சொல்லக்கூடிய High BP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதி. இது ஒரு காலத்தில் முதியோர்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு இளையவர்களுக்கும் வர ஆரம்பிச்சு விட்டது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்கு. அதில் முக்கியமான காரணம் நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய உணவு முறை, அது இல்லாமல் நம்மளுடைய உயர் மன அழுத்தம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்குதுன்னா, ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், திடீர்னு ஒரு பாம்பு வருது. இந்த பாம்பை பார்த்த உடனே நம்ம ஓடணும். அப்போ நம்ம இருதயம், நம்மளுடைய தசைகள் எல்லாம் அதுக்கு தயார்படுத்தப்பட்டு அந்த 2-3 வினாடிகள்ல நம்ம அங்கிருந்து ஓடி வெளியில போயிடும். அப்போ இந்த 2-3 வினாடிகளுக்குள்ள நமக்கு ஏகப்பட்ட பலம் கிடைக்க வேண்டியது இருக்கு. அப்பதான் நம்ம ஓட முடியும். ஒருவேளை இந்த பாம்பை நம்மளுடைய பாக்கெட்லேயே போட்டு வச்சுட்டா என்ன ஆகும்? அந்த 2-3 நொடிகள் நடக்க வேண்டிய மாற்றங்கள் நமக்கு நாள் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப இந்த நாள் முழுவதும் நடக்கும் போது உடம்புல ஏகப்பட்ட ஹார்மோன் தேவையில்லாமல் சுரந்து அதனால் நம் இருதயம் பாதிக்கப்பட்டு, நம்ம இரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டு, அதனால் இரத்தத்தினால் சரியாக இயங்க முடியாமல் நமக்கு பல வியாதிகள் வரும். அதில் ஒன்று இந்த உயர் இரத்த அழுத்தம். இந்த உயர் இரத்த அழுத்தத்துல பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 30% பேருக்கு தான் இது சிம்டம்ஸையே ஏற்படுத்தும். மீதி 70% பேர் இது இருக்கா இல்லையானே தெரியாமையே நம்ம இருக்கும். ஸோ இந்த 30% பேருக்கு கூட பெரிய சிம்டம்ஸாக தெரியாது. ரொம்ப பிபி 180 120க்கு மேலே போகும்போது தான் கொஞ்சம் படபடப்பு, சில பேருக்கு மூக்கில் ரத்தம் வருதல், சில பேருக்கு கிரானிக் ஹெட்டேக், பயங்கரமான தலைவலி, இல்லை உடல் அசதி, சோர்வு, இந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியலாம். ஆனால் 70% பேருக்கு இந்த அறிகுறிகள் தெரியாமல் போறதுனால்தான் இந்த உயர் ரத்த அழுத்தம் அடுத்தது நம்ம இருதயத்தை பாதிக்குது, இல்லைன்னா நமக்கு ஸ்ட்ரோக் வரைக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதா அமையுது, இல்லைன்னா ஸ்ட்ரோக்ல கூட கொண்டு போய் விட்டுறது. இவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய இந்த உயர் ரத்த அழுத்தத்திற்கு ஆயுர்வேதத்தில் மிகச்சிறந்த சிகிச்சைகள் இருக்கிறது. சரி, இந்த சிகிச்சைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உள்ளுக்கு மருந்துகள் மட்டும் இல்லாமல் மேலுக்கும் சில மருந்துகள், சில சிகிச்சைகள் ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. அதுல முக்கியமாக ஷிரோதாரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் ரொம்ப அற்புதமான ஒரு ட்ரீட்மெண்ட். இது வந்து இந்த அன்கண்ட்ரோல்டு ஹைப்பர் டென்ஷன் மட்டும் இல்லாம மனோரீதியா பாதிக்கப்பட்டவங்க, தூக்கமின்மை, இந்த அல்சீமர்ஸ், டெமென்ஷியா போன்ற வயதின் காரணமாக வரக்கூடிய வியாதிகளுக்கும் இந்த ஷிரோதாரை என்ற ட்ரீட்மெண்ட் ரொம்ப அற்புதமான ரிசல்ட்ஸை கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் தலம், நசியம் போன்ற ட்ரீட்மெண்ட்ஸ், இன்னும் சில வஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்துக்கு ரொம்ப அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக அமையுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம முதல்ல பேஷண்ட்டுக்கு சொல்ல வேண்டியது உணவு மாற்ற முறைகளும் தினசரி சில உடற்பயிற்சிகளும், உப்பை குறைத்து சாப்பிட வேண்டும், எண்ணெய்களை குறைத்து சாப்பிட வேண்டும், வெயிட் குறைக்க வேண்டும், மன அமைதிக்கு Pranayama, யோகா போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். வாழ்க்கை முறையும் வெளிப்புற சிகிச்சைகளை பற்றியும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உள்ளுக்கு எடுத்துக்கக்கூடிய மருந்துகளாக வல்லாரை, சங்குப்பூ, மண்டுகபர்ணி இது போன்ற மருந்துகளும், இதில் செய்யப்பட்ட மூலிகை மருந்துகளான Brahmi கிருதம், சாரஸ்வத கிருதம், சர்ப்பகந்தா கணவடி, மகா சர்ப்பகந்தா வடி, கந்தர்வஸ்தாதி கஷாயம், தான்வந்தர வட்டி, தசமூல ஹரிதிகி போன்ற மருந்துகள் மிகச்சிறந்த பலனை அளிக்கிறது. உங்களுக்கு இந்த உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தால் தாராளமாக ஒரு படித்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி நன்றாக அவருடைய அறிவுரைகளை கேட்டு அவருடைய மருத்துவ ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா கட்டாயம் இதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.